தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியாக உமக்காக ஏங்கும் ஒரு தேவன். கிறிஸ்துவுக்குள் அன்பான பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நேற்றைய தினத்திலே புது வருடம் முடிந்து இரண்டாம் நாளுக்குள் நாம் வந்திருக்கிறோம். எனவே நான் எடுத்த தீர்மானங்கள், ஜெபித்த ஜெபங்கள் உங்களை நினைவே இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்த்து ஒவ்வொரு நாளும் நாம் எடுத்த தீர்மானத்திலே நிலைத்திருக்க தேவன் கிருபை செய்வாராக. இதனாலே ஜான் போர்ட் ஒயிட்மேன் என்பவர் புதிய சாலைகளை உருவாக்கும் ஒரு பொறியாளர். அவர் ஒரு முறை ஒரு பள்ளத்தாக்கான இடத்தில் சாலை பணியில் ஈடுபட்டிருந்த பொழுது அந்த சாலைக்கு அருகே உள்ள குளத்தில் ஒரு ஜோடி அழகான அன்னப்பறவையை கவனித்தார். அவை இரண்டும் ஒன்றோடொன்று விளையாடி களித்து மகிழ்ந்தன. சில நாட்களுக்கு பிறகு பெண் பறவை சில முட்டைகளை இட்டு அடைக்காக்க தொடங்கியது. முட்டைகள் பொரிதார்க்கும் சில நாட்களுக்கு முன் ஆண் பறவை வேடன் ஒரு நாள் சுடப்பட்டது. இதை அறியாத பெண் அன்னம் தன் துணையை தேடி காத்திருந்தது. எனவே ஒவ்வொரு நாளும் அதனுடைய வேதனையால் தினமும் அந்த அன்னப்பறவை தன் துணையை காவல் இருப்பதை இந்த பொறியாளர் மூன்று ஆண்டுகள் கவனித்தார். இரவு பகல் கோடை குளிர்காலம் என்றிராமல் இந்த அன்னம் பிரிக்கப்பட்ட தன் துணைக்காக காத்திருந்தது. வெகு நாள் காத்திருந்தது. ஆனாலும் அற்புதமான ஒரு ஆச்சரியமான ஒரு அனுபவம் என்னவென்றால், மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அன்னம் எங்கேயோ பறந்து சென்று விட்டது. அந்த ஒயிட் மேன் இந்த பறவை வேறு துணையை தேடி சென்று விட்டது என்று நினைத்தார். ஆனால் தவறாக நினைத்து விட்டார். சில நாட்களுக்கு பிறகு அந்த பறவை திரும்பி வந்தது. பொறியாளர் நினைத்ததற்கு மாறாக அது தனியாக வந்தது. மீண்டும் காலை பகல் புயல் மழை என்று பாராமல் காத்து கொண்டிருந்தது. இந்த பொறியாளர் அப்பகுதியில் வேலை செய்த ஏழு ஆண்டு காலமாகவும் இந்த அன்னம் தனிமையில் வாடி நண்பனை தேடி காத்திருந்தது. எனவே கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே நாம் ஒரு புது வருடத்தின் முதல் நாள் தொடங்கி இரண்டாம் நாளுக்குள் வந்திருக்கிறோம். நம்முடைய சிந்தனை எப்படி இருக்கிறது? நம்முடைய செயல் எப்படி இருக்கிறது? எடுத்த தீர்மானத்திலே நிலைத்திருக்கிறோமா? நம்மை படைத்த தேவன், உருவாக்கிய தேவன், ஆதியிலே தேவன் மனிதனை படைத்த போது அவனோடு உலாவி பேசி மகிழ்ந்தார். ஆனால் பாவம் என்னும் கயவனால் மனிதன் தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டான். தேவன் மனிதனுக்காக காத்து கொண்டிருக்கிறார். இதை வாசிக்கும் அன்பான பிள்ளைகளே, உமக்காக காத்து கொண்டிருக்கும் இயேசுவை உன் இல்லத்தில் ஏற்றுக்கொள்வாயா? ஒரு அன்பான தகப்பனை போல அவர் நமக்காக ஏங்கி காத்து நிற்கிறார். அவரை இனியும் தனியாக தவிக்க விடாமல், வெளியில் நிற்க விடாமல், இதோ உங்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வீர்களா? இந்த புதிய நாளில் இரண்டாம் நாளிலே அந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தேவனுக்காக இந்த வருடம் முழுக்க சாட்சியாக நாம் வாழ தீர்மானம் செய்வோம். அந்த தேவனை தனித்து விடாதபடி தேவனுடைய உங்களுடைய பரிசுத்தமான கரம் அவனுடைய கரத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்கள். நிச்சயமாகவே இந்த இரண்டாம் நாளிலே தேவன் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் அற்புதமாய் வழி நடத்துவாராக. ஆமேன்.